ஒரு நிமிஷம், கணவர் மரணம், ஆனா நூறு ரூபாய் பணத்தை வச்சு சரிகமப பவித்ராவின் இந்த கதை கேட்கும் எல்லாரையும் உருக வச்சிருக்கு. உங்க மனசையும் இது கண்டிப்பா பாதிக்கும், பாருங்க. இப்போ எல்லாரும் பாக்குற ஒரு பிரம்மாண்ட ரியாலிட்டி ஷோ சரிகமப சீசன் ஃபைவ். இந்த கிராண்ட் ஃபினாலேக்கு ஆறு பேர் வந்திருக்காங்க. ஆனா அவங்கள ஆறாவது போட்டியாளரா வந்த பவித்ராவோட கதை இருக்குல்ல, திருமணமாகி கொஞ்ச நாள்லயே ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க கணவர் இறந்து போயிட்டாரு. குழந்தையோட பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் வாங்க வரும்போதுதான் இந்த துயரம் நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணும்னா கூட அவங்க வீட்ல இருந்தது வெறும் நூறு ரூபாய் மட்டும்தான். அந்த சோகத்தை எல்லாம் தாண்டி தன்னோட கணவர் கொடுத்த ஊக்கத்தை மட்டும் மனசுல வச்சுட்டு இந்த மேடைக்கு வந்தாங்க. ஒவ்வொரு முறையும் பாடும்போது அவர் நினைவுகளை பேசினது ரசிகர்களை கண் கலங்க வச்சது. ஃபைனலுக்கு தேர்வானதும் அவங்க ஊர்க்காரங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அவங்களுக்கு ஒரு திருவிழா வரவேற்பு கொடுத்திருக்காங்க. நம்ம மக்கள் மனசு எவ்வளவு பெரியதுன்னு இத பார்த்தாலே புரியுது. ஆனா அதுக்கப்புறம் பவித்ரா செஞ்ச அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நேரா அவங்க கணவரோட கல்லறைக்கு போனாங்க. அங்க ஃபைனலிஸ்டா அவங்களுக்கு அணிவிச்ச அந்த கிரீடத்தை வச்சு அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த கிரீடம் என் கணவருக்கு சொந்தம்னு சொல்லாம சொன்ன அந்த நன்றியையும் அன்பையும் பார்க்கும்போது ஐயோன்னு மனசு நெகிழ்ந்து போகுது. இதுதான் உண்மையான அன்பு. திறமையோட உழைப்பும் நன்றி உணர்வும் நம்பிக்கையும் இருந்தா எவ்வளவு பெரிய சோகத்தையும் தாண்டி ஜெயிக்க முடியும்னு பவித்ரா நிரூபிச்சிருக்காங்க. இப்போ இந்த சீசனோட கிராண்ட் ஃபினாலே ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது. யாரு ஜெயிக்க போறாங்கன்னு எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்கோம். பவித்ராவோட இந்த செயல் உண்மையிலே உங்களை தொட்டுச்சா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த நெகிழ்ச்சியான கதையை எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்க. கணவருக்காக கிரீடத்தை சமர்ப்பித்த இந்த மகள் ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?